அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு, இது வரைக்கும் பார்த்தா நன்னூலோட தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் 10 வகை குற்றங்கள் வரைக்கும் பார்த்துருந்தோம். ஒரு நூலில் இடம்பெறக்கூடாத கருத்துக்கள் தான் குற்றங்கள் அப்படின்னு சொல்லி 10 குற்றங்கள் பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அழகுகள். ஒரு நூலுக்கு அந்த நூல் வந்து ஒரு சிறந்த நூலாக அமையணும் அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு 10 அழகுகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அழகுகளை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். ஒரு மனிதனுக்கு அழகு சேர்க்கறது அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கிறது என்னன்னு பார்த்தோன்னா, அந்த மனிதன் அணிகிற ஆடைகளும் ஆபரணங்களும் தான் நம்ம வந்து மனிதனுடைய அழகுகள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு நூலுக்கு அழகு சேர்க்கிறது எது அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த நூலில் வர சொற்கள், அதை நம்ம எப்படி கையாளுறோம் அப்படிங்கிறது தான் வந்து அந்த நூலுக்கான அழகுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஒரு நூலுக்கு சிறப்பை தருவனவற்றுள் முதன்மை பெறுவது அழகு. ஒரு நூல் வந்து ஒரு சிறந்த நூல் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு இடம் பெறது எதுனா அழகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அழகு எப்படி வரும் அப்படின்னா அந்த நூலில் இருக்க சொற்களால் தான் அமையும். அதுதான் இது சொல்லால் அமைக்க பெறுவதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வழகு 10ஆக பாகுபடுத்தப்பட்டுள்ளது. அந்த அழகுகள் மொத்தம் எத்தனைன்னா 10 அழகுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தோன்னா, சுருங்க சொல்லல், விளங்க வைத்தல், நவின்றோர்க்கு இனிமை, நன்மொழி புணர்த்தல், ஓசை உடைமை, ஆழமுடைத்து ஆதல், முறையின் வைப்பே, உலகம் மலையாமை, விழுமியது பயத்தல், விலங்கு உதாரணத்தது ஆகுதல் நூலிற்கு அழகு எனும் பத்தே. மொத்தம் 10 அழகுகள். அது என்னென்னு பார்த்தோன்னா, சுருங்க சொல்லல், விளங்க வைத்தல், நவின்றோர்க்கு இனிமை, நன்மொழி புணர்த்தல், ஓசை உடைமை, ஆழமுடைத்து ஆதல், முறையின் வைப்பே, உலகம் மலையாமை, விழுமியது பயத்தல், விலங்கு உதாரணத்தது ஆகுதல் நூலிற்கு அழகு எனும் பத்தே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான விளக்கம் பார்த்தோன்னா, சுருங்க சொல்லல் அப்படின்னா ஒரு கருத்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதை ரொம்ப விரித்து ரொம்ப விரிவாக சொல்லாமல் சுருக்கமாக சொல்லணும். ஆனால் நம்ம சொல்கிறது வந்து அவங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் ஃபஸ்ட்டு என்னென்னா, சொற்களை தேவையின்றி விரிக்காமல் சுருக்கி கூறுதல். சுருங்க சொல்லல் அப்படின்னா சொற்களை தேவையின்றி விரிக்காமல் சுருக்கி கூறுதல். ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தோன்னா, விளங்க வைத்தல் அப்படின்னா நம்ம ஒரு நூலோட கருத்தை நம்ம மற்றவங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறோம். சுருக்கமாக சொன்னாலும் அவங்களுக்கு எப்படின்னா நல்லா தெளிவாக புரியணும், அதான் சொல்லியிருக்காங்க. சுருங்க சொல்லினும் தெளிவுபட கூறணும், அதுதான் விளங்க வைத்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது பாயிண்ட்டு, நவின்றோர்க்கு இனிமை. இங்கே நவின்றோர் அப்படின்னு என்னென்னா படிக்கிறவங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ படிக்கிறவங்களுக்கு அந்த கருத்துக்கள் எப்படி இருக்கணும்னா இனிமையாக இருக்கணும், அந்த சொற்கள்லாம் இனிமை தரக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் மூணாவது பாயிண்ட்டு.
கற்போர்க்கு இனிமை தரும் சொற்களை கூறுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான்காவது நன்மொழி புணர்த்தல். நன்மொழி புணர்த்தல் அப்படின்னா நம்ம சொல்கிற கருத்துக்கள் வந்து ஒரு நல்ல கருத்துக்களாக இருக்கணும். நம்ம மற்றவங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்கிறோன்னா கண்டிப்பாக அது நல்ல வார்த்தைகளாக இருக்கணும், அவங்க மனசு நோகாமல் இருக்கணும், அதுதான் சொல்லியிருக்காங்க. நாலாவது பாயிண்ட்டு நன்மொழி புணர்த்தல் அப்படின்னா குற்றமற்ற சொற்களை சேர்த்தல். நம்ம சொல்லும்போது குற்றமற்ற சொற்களை சொல்லணும். அஞ்சாவது பாயிண்ட்டு ஓசை உடைமை. ஓசைனா எந்த இடத்துல சவுண்டு அதிகமாக வரணும், எந்த இடத்துல சவுண்டு கம்மியாக வரணும், அந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த சந்த நயத்தை புலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் ஓசை உடைமை அப்படின்னா இடத்திற்கு ஏற்ற சந்த நயம் புலப்படுத்த அமைத்தல் இருக்காங்க. ஆறாவது பாயிண்ட்டு ஆழமுடைத்து ஆதல். ஆழமுடைத்து ஆதல் அப்படின்னா ஒருத்தவங்க ஒரு நூல் படிக்கிறாங்கன்னா அதில் வந்து ரொம்ப ஆழமான கருத்துக்கள் அவங்க புரிஞ்சுக்கணும். ஆல்ரெடி அவங்களுக்கு கொஞ்சம் கருத்துக்கள் தெரிஞ்சிருக்குன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் அவங்களுக்கு நிறையா தெரியணும் அதை படிக்கிறனால. அதுதான் சொல்லியிருக்காங்க, கற்க கற்க ஆழ்ந்த கருத்தை உடையதாதல். நம்ம அதை திருப்பி திருப்பி படித்தோம் அப்படின்னா அது நம்மளுக்கு ஆழ்ந்த கருத்துக்களை வந்து நம்மளுக்கு புரிகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பாயிண்ட்டு முறையின் வைப்பே. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இலக்கணம் அப்படின்னா எழுத்து, சொல், பொருள் அந்த மாதிரி வரிசையாக வரணும். அந்த மாதிரி நம்ம சொல்ல வர கருத்தை வந்து வரிசையாக சொல்லணும். அதை விட்டுட்டு ஃபஸ்ட்டு பாயிண்ட் சொல்லிவிட்டு மூணாவது பாயிண்ட் சொல்கிறது, அதுக்கப்புறம் ரெண்டாவது பாயிண்ட் சொல்கிறது, அப்படி இல்லாமல் சொல்ல வர கருத்தை வரிசையாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் முறையின் வைப்பே அப்படின்னா எழுத்து, சொல், பொருள், இயல், அதிகாரம் போன்றவற்றை காரண காரிய முறைப்படி அமைத்தல். காரண காரிய முறைப்படி அமைத்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டாவது பாயிண்ட்டு உலகம் மலையாமை. உலகம் மலையாமை அப்படின்னா இது வரைக்கும் இந்த உலகத்தில் எந்த கருத்துக்கள்லாம் கரெக்டுன்னு ஃபாலோ பண்ணிட்டு வராங்களோ அதை ஃபாலோ பண்ணி நம்ம கருத்துக்கள் சொல்லணும். அதுதான் சொல்லியிருக்காங்க. உலக கருத்துக்களை வந்து மாற்றி இல்லாமல் அந்த கருத்துக்களை அப்படியே ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதான் சான்றோர் வழக்கோடு மாறுபாடு இன்றி கூறுதல். உலகம் மலையாமை அப்படின்னா சான்றோர் வழக்கோடு மாறுபாடு இன்றி கூறுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு விழுமியது பயத்தல். விழுமியது பயத்தல் அப்படின்னா ஒரு சிறந்த பொருளை வந்து நம்ம சொல்லணும். நம்ம மற்றவங்களுக்கு ஒரு கருத்து சொல்கிறோன்னா அது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல கருத்தாக இருக்கணும், அது வந்து அவங்களுக்கு பயன் தர கருத்தாக இருக்கணும். அதுதான் சொல்லியிருக்காங்க. விழுமியது பயத்தல் அப்படின்னா சிறந்த பொருளை வெளிப்படுத்துதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தாவது பாயிண்ட்டு விலங்கு உதாரணத்தது. விலங்கு உதாரணத்து தான் நம்ம ஒரு கருத்து சொல்கிறோன்னா அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லுவோம். அந்த எடுத்துக்காட்டு அப்படிங்கிறது நம்ம சொல்லக்கூடிய பொருளுக்கு தகுந்ததாக இருக்கணும், அது அவங்களுக்கு புரியக்கூடியதாக இருக்கணும். அதான் சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டுகளை கொண்டு பொருளை விளங்க வைத்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது விலங்கு உதாரணத்தது அப்படின்னா எடுத்துக்காட்டுகளை கொண்டு பொருளை விளங்க வைத்தல். இதுதான் ஒரு நூலுக்கு அமைய வேண்டிய 10 அழகுகள்னு சொல்லியிருக்காங்க நன்னூலில். இது வரைக்கும் நம்ம 10 வகை குற்றங்கள் அழகுகள் வரைக்கும் பார்த்துருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது 32 உத்திகள். அது நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.